ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிறப்பான வாழ்க்கை அமைய மார்கழி மாதம் நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய மாதமாகவும் இருக்கிறது. குறிப்பாக வந்து சிவபெருமானுக்கு வந்து மார்கழி மாதத்தில் தான் ஆருத்ரா தரிசனம் என்பது வந்து நடைபெறும். அதே போல தான் சிவபெருமானுக்கு வந்து வைகுண்ட ஏகாதசியும் மார்கழி மாதத்தில் தான் வருகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் அனுமன் ஜெயந்தியும் மார்கழி மாதத்தில் தான் இருக்கிறது. இப்படி வந்து அனைத்து தெய்வங்களும் வந்து மார்கழி மாதம் என்பது மிகவும் வந்து சிறப்புக்குரிய மாத மாதமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட மாதத்தில் வந்து நம்மளுடைய வீட்டையே வந்து ஒரு கோவிலாக மாற்றினோம் என்று சொன்னால் கண்டிப்பான அனைத்து தெய்வங்களும் வந்து அருளும் நமக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும். இதற்காக நாம் மார்கழி மாதத்தில் வந்து செய்ய வேண்டிய செயல்களை பற்றி தான் நாங்கள் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் என்றதும் வந்து பலரும் தங்களுடைய இல்ல வாசலில் வந்து கோலம் போடும் பழக்கம் என்பது வைத்திருப்பார்கள். இதுதான் முதல்ல வந்து நாம் செய்ய வேண்டிய செயல். காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்மளுடைய வீட்டு வாசலில் வந்து கோலம் போடணும். அடுத்ததாக வந்து நம்முடைய வீட்டு நிலை வாசலுக்கு வெளியே வந்து இரண்டு தீபங்கள் வந்து ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு வந்து வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபங்களை வந்து ஏற்றுங்கள். கண்டிப்பான முறையில் வந்து மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் வந்து சாம்பிராணி தூபம் என்பதை வந்து காலையிலேயும் வீடு முழுவதும் நீங்கள் போடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் வந்து தெய்வ வசியம் என்பது நம்மளுடைய வீட்டில் வந்து ஏற்படும். இந்த செயல்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலை நாலு மணியில இருந்து ஐந்து மணிக்குள்ளே வந்து செய்து முடிப்பது என்பது அதீத பலனை வந்து தரக்கூடியதாகவும் இருக்கிறது. அடுத்ததாக வந்து தினமும் வந்து நாம் பூஜை செய்யும் பொழுது வந்து நாம் யாரை குருவாக நினைக்கிறோமோ அவர்களை நினைத்து அவர்களின் பேரை வந்து சொல்லி அவர்களை வந்து வழிபாடு செய்யணும். பிறகுதான் வந்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபடணும். அதாவது இயன்றவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆலயத்துக்கு சென்று வந்து தனூர் பூஜையில் வந்து கலந்து கொள்ளலாம். வசதி மிக்கவர்கள் மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் மட்டுமாவது அந்த பூஜைக்குரிய அனைத்து பொருட்களையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வசதியற்றவர்கள் அந்த பூஜைக்கு வந்து தேவையான ஏதாவது ஒரு பொருளை வந்து மட்டுமாவது வாங்கி கொடுத்து அந்த தனுஷ் பூஜையில் வந்து நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் கஷ்டங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அதே போல் உங்களால் இயலும் பட்சத்தில் இந்த மார்கழி மாதத்தில் அன்னதானம் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதில் வந்து குறிப்பாக காலை நேரத்தில் இல்லாதவர்களுக்கு வந்து உணவு தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. உங்களால் இயலும் அனைத்து காரியங்களையும் முழு மனதோடு இறைவனை நோக்கி செல்கின்றோம் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யும் பொழுதும் அந்த நம்பிக்கையால் நமக்கு வந்து கண்டிப்பான முறையில் நமக்கு தெய்வங்களின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும், சிறப்பான வாழ்க்கையும் அமையும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.